ஈமான் கொண்டவர்களே, ஒரு ஃபாசிக், ஃபாசிக் என்பது ஒரு அரபு சொல். ஃபாசிக் என்றால் பாவி என்பது அர்த்தமாகும். ஒரு பாவி உங்களிடம் ஒரு செய்தியை கொண்டு வந்தால் அதை நீங்கள் எடுத்த எடுப்பில் நம்பாதீர்கள். அல்லாஹ் அக்பர். இந்த செய்தி வந்தவுடன் நீங்கள் அப்படியே நம்பி விடாதீர்கள். ஃபதபையனு, அதை நீங்கள் உறுதிப்படுத்துங்கள். ஃபதசப்பத்து, அந்த செய்தி உண்மையா பொய்யா சரியா தவறா என்று உறுதிப்படுத்துங்கள். முதல் செய்ய வேண்டிய செய்தி ஒன்று வந்தால் அந்த செய்தியை கன்ஃபார்ம் பண்ணுவது இதுதான் நிதானம். நீங்கள் செய்தி வந்தவுடன் அதை ஏற்றுக்கொண்டு அதை நீங்கள் நம்பினால் அல்லது அதை நீங்கள் பரப்பினால் அன் துசீபு கௌமம் பிஜஹாலா, உண்மையில் இது நடந்ததா இல்லையா, இப்படி இருந்ததா இல்லையா என்பது உங்களுக்கு தெரியாது. யாரோ ஒருவர் உங்களிடம் வந்து சொன்னார், சொன்னவரையும் கூட அல்லாஹ் என்ன சொல்கிறான், அடுத்தவனுடைய செய்தியை உன்னிடம் ஒருவன் கொண்டு வருகிறான் என்றால் இன்ஜாஅக்கும் ஃபாசிகுன், கொண்டு வருகிறவன் பாவி என்று அல்லாஹ் தஆலா சொல்கிறான். அதனாலதான் தஃப்சீர் ஆசிரியர்கள் சொல்கிறார்கள், நம்மிடம் ஒருவன் ஒரு செய்தியை கொண்டு வருகிறான் என்றால் அவன் பாவி. நல்லவன் இப்படி செய்திகளை கொண்டு வர மாட்டான். நல்லவன் எப்போதும் நிதானமாக நடப்பான். ஒரு பாவியாக அவன் இருப்பதனால் தான் இந்த செய்தியை உன்னிடம் கொண்டு வந்திருக்கிறான். அந்த செய்தியை கொண்டு வந்தவுடன் நீ எடுத்த எடுப்பில் ஏற்றுக்கொண்டு அதை மற்றவர்களிடம் நீ பரப்பி விடாதே. இப்ப இன்றைக்கு பேஸ்புக்ல ஒரு செய்தி வரும், உட்கார்ந்துட்டு எழுதுவான். தஹஜ்ஜத் நேரத்தில் உட்கார்ந்துக்கு அல்லாஹு தாலா கீழ்வானத்திற்கு இறங்கக்கூடிய அந்த நேரத்தில் உட்கார்ந்து ஒரு செய்தியை டைப் பண்ணுவான். டைப் பண்ணி அவனுடைய பக்கத்தில் அவன் அதை பதிவு செய்வான். அந்த நேரத்திலேயே பார்க்கிறவர்கள் இது உண்மையா பொய்யா என்று ஒன்றும் பார்க்காமல் ஷேர் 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 என்று ஷேர் பண்ணி கொண்டிருப்பதை பார்க்கிறோம். இதை ஒரு முஸ்லிம் அல்லாதவர் செய்யலாம், ஒரு முனாஃபிக் செய்யலாம். அல்லாஹ்வையும் மறுமை நாளையும் ஈமான் கொண்ட ஒரு முஸ்லிமால் அந்த செய்தியை உறுதிப்படுத்தாமல் எப்படி பரப்ப முடியும்? இன்றைக்கு நம்முடைய சமுதாயத்தில் தனிநபர்களை வைத்துக் கொண்டு அவர்களை பற்றிய செய்தியே தெரியாமல் அந்த செய்திகளை எல்லாம் ஷேர் செய்வதனால் அவருடைய தனிப்பட்ட வாழ்க்கை பாதிக்கப்படுகிறது, அவருடைய மனைவி பாதிக்கப்படுகிறார், அவருடைய பிள்ளைகள் பாதிக்கப்படுகிறது, அவர்கள் எல்லோருடைய எதிர்காலமும் பாதிக்கப்படுகிறது. ஆனா கடைசியில பார்த்தா அப்படி ஒன்று நடக்கல. இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன். அதான் அல்லாஹ் சொல்கிறான், அன் துஸீபு கௌமன் பிஜஹாலா, உங்களுக்கு அறிவில்லாமல் அந்த செய்தியை நீங்கள் நம்பி பரப்பியதனால் நீங்கள் சிலரை டேமேஜ் பண்ணி விடுகிறீர்கள், சிலரை நீங்கள் களங்கப்படுத்தி விடுகிறீர்கள். பிறகு உங்களுக்கு உண்மை தெரிய வருகிறது. ஃபதுஸ்பிஹு அலா மா ஃபஅல்தும் நாதிமீன், அதற்கு பிறகு நீங்கள் செய்ததை நினைத்து கை செய்தப்படுகிறீர்கள், கவலைப்படுகிறீர்கள், ஒரு பிரயோசனமும் இல்லை.
அன்புள்ள சகோதரர்களே, செய்திகளுடைய விஷயத்தில் கண்டிப்பாக நிதானம் தேவை. வருகிற எல்லா செய்திகளும் உண்மை இல்லை என்பது நமக்கு தெரியும். இருந்தாலும் கூட வருகிற செய்திகளை எல்லாம் நம்புகிறோம், பரப்புகிறோம். ஒன்று ஃபேஸ்புக்கில் பரப்புகிறோம், அல்லது வாட்ஸ்அப்பில் பரப்புகிறோம், அல்லது டெலிகிராமில் பரப்புகிறோம், அல்லது ட்விட்டரில் பரப்புகிறோம், அல்லது ஃபோன் போட்டு எஸ்எம்எஸ் அனுப்பி பரப்புகிறோம், அல்லது தேடி திரிகிறோம். சுப்ஹானல்லாஹ், சில மனிதர்கள் இருக்கிறார்கள், அவர்கள் மனநோயாளிகள். அல்லாஹ் அவர்களுக்கு ஆரோக்கியத்தை கொடுக்க வேண்டும். அன்புள்ள சகோதரர்களே, ஏதாவது ஒரு செய்தி நைட்ல இஷா தொழுதுட்டு போகக்குள்ள கிடைக்கும். அந்த செய்தியை கொண்டு வச்சுட்டு தூங்க முடியாமல் துடிப்பார். காலையில ஃபஜ்ருக்கு நேரத்தோட பள்ளிக்கு வந்துடுவார். தொழுது முடிஞ்சு பள்ளியினுடைய வாசலிலே காத்து கொண்டு நிற்பார். அல்லது பள்ளிக்கு பக்கத்திலே உள்ள தேநீர் கடையில் போய் உட்கார்ந்து கொள்வார். யாரும் வரமாட்டார்களா என்று காத்து கொண்டே இருப்பார். வந்ததும் அந்த செய்தியை உடனடியாக சொல்ல வேண்டும். இதுல அவருக்கு இருக்கிற சந்தோஷம், முதலில் சொன்னவன், அல்லது இந்த செய்தியை நான் பரப்பி இருக்கிறேன், அந்த சந்தோஷம் அவருக்கு. ஆனால் அதனுடைய விளைவு என்ன என்பதை அவர் கொஞ்சம் கூட யோசித்து பார்க்கவில்லை. இது ஒரு சகோதரனுடைய மானம் சம்பந்தப்பட்டது. அந்த சகோதரன் அரசியல்வாதியாக இருக்கலாம், அந்த சகோதரன் சமுதாய பணிகளில் ஈடுபடுகிறவனாக இருக்கலாம், அந்த சகோதரன் பள்ளிவாசல் நிர்வாகியாக இருக்கலாம், அந்த சகோதரன் ஒரு மௌலவியாக இருக்கலாம், ஒரு ஆலிமாக இருக்கலாம், அந்த சகோதரன் ஒரு பாடசாலை அதிபராக இருக்கலாம், ஒரு பாடசாலை ஆசிரியராக இருக்கலாம். யாராக இருந்தாலும் கண்ணியத்திற்குரிய சகோதரர்களே, நாம் ஒவ்வொருவருக்கும் நம்முடைய மானம் முக்கியமா இல்லையா? என்னுடைய மானத்தில் கை வைக்கும் போது, என்னுடைய மனைவியை பற்றி பேசும்போது, என்னுடைய பெற்றோரை பற்றி பேசும்போது, என்னுடைய கொடுக்கல் வாங்கல்களை பற்றி ஒருவர் பேசும்போது எனக்கு கோபம் வருகிறதா இல்லையா? உங்கள் ஒவ்வொருவருக்கும் உங்களுடைய மானம் புனிதமானதா இல்லையா? இப்ப எனக்கு என்னுடைய மானம் புனிதமானது, முக்கியமானது என்றால் உங்களுடைய மானம் உங்களுக்கு முக்கியமானது, புனிதமானது என்பதை நான் புரிய வேண்டும். அதே போன்று என்னுடைய மானம் புனிதமானது என்பதை நீங்கள் புரிய வேண்டும். உங்களுடைய மானம் களங்கப்படுத்த படும் போது, உங்களுடைய மனைவியை பற்றி பேசப்படுகிற நேரத்தில், உங்களுடைய பெற்றோரை பற்றி பேசப்படுகிற நேரத்தில், உங்களுடைய விருப்பத்திற்குரிய மௌலவியை பற்றி பேசப்படுகிற நேரத்தில், உங்களுடைய தலைவரை பற்றி பேசப்படுகிற நேரத்தில் உங்களுக்கு கோபம் வருகிறது என்றால் அடுத்தவனுடைய மானத்தில் நீங்கள் கை வைக்கும் போது அவனுக்கும் கோபம் வரும். இந்த யதார்த்தத்தை புரியாமல் நாம் இருப்பதனால் தான் அன்புள்ள சகோதரர்களே, இவ்வாறு வருகிற செய்திகளை எல்லாம் நம்புகிறோம், பரப்புகிறோம். அதனாலதான் அல்லாஹ் சொல்கிறான், செய்திகளை நீங்கள் உள்வாங்குகிற விஷயத்தில் நிதானத்தை கடைபிடியுங்கள். நிதானம் தேவை.
ஒரு செய்தியை பரப்புகிற போது, உள்வாங்குகிற போது மிச்சம் நிதானம் தேவை. நம்ம இஸ்லாம் என்பது முன்சஃப்ல தொழுவது மாத்திரம் என்று நினைக்க வேண்டாம். உம்ராவுக்கு ஹஜ்ஜிக்கு போய் காபத்துல்லாவை தவாப் செய்வது மட்டும்தான் இஸ்லாம் என்று நினைக்க வேண்டாம். ஜக்காத்து கொடுக்கிறேன், சதக்கா செய்வது செய்கிறேன் என்பது மாத்திரம்தான் இஸ்லாம் என்று நினைக்க வேண்டாம். இஸ்லாம் என்பது கால் அல்லாஹ் கால ரசூலுல்லாஹ், அல்லாஹ் சொன்னான், அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள் என்று வருகிற அத்தனையும் இஸ்லாம் தான். எனவே இந்த வாழ்க்கையிலே நிதானம் என்பதும் இஸ்லாம் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அதனால் தான் அல்லாஹு தஆலா சொல்கிறான், யா அய்யுஹல்லதீன ஆமனு உத்ஹுலு ஃபிஸ்ஸில்மி காஃபா, ஈமான் கொண்டவர்களை இஸ்லாத்தில் பூரணமாக நுழையுங்கள். இன்னும் ஒரு இடத்திலே அல்லாஹ் கண்டிக்கிறான், குறிப்பாக யூதர்களுடைய அந்த பண்பு அது, அஃபதுமினூன பிபஅதில் கிதாபி வ தக்ஃபுரூன பிபஅத், வேதத்தில் சிலதை நீங்கள் ஏற்றுக்கொண்டு சிலதை நீங்கள் மறுக்கிறீர்களா? வேதம் என்று வந்தால் எல்லாம் அல்லாஹ்விடமிருந்து வந்தது, ஒவ்வொரு ஹர்ஃபும் அல்லாஹ்வுடையது. எனவே வேதத்தில் சிலது உங்களுக்கு சாதகமானவைகளை நீங்கள் எடுத்துக்கொண்டு உங்களுக்கு பாதகமானவைகளை விட்டு விடுவது என்பது இஸ்லாம் கிடையாது. இஸ்லாம் என்று சொன்னால் வேதத்தில் வருகிற உங்களுக்கு சாதகமாக வந்தாலும் பாதகமாக வந்தாலும் வேதத்திற்கு நான் கட்டுப்படுவேன் என்கிற அந்த கொள்கையோடு இருப்பதுதான் இஸ்லாம் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அதனாலதான் அல்லாஹ் சொல்லுகிறான், அஃபதுமினூன பிபஅதில் கிதாபி வ தக்ஃபுரூன பிபஅத், வேதத்தில் சிலதை ஏற்று சிலதை நீங்கள் நிராகரிக்கிறீர்களா? ஃபமா ஜஸாஉ மன் யஃஅலு ذلك மின்கும், இப்படி நீங்கள் நடந்து கொண்டால் அன்புள்ள சகோதரர்களே, இந்த எச்சரிக்கை நம்முடைய காதுகளிலே எப்போதும் எதிரொலித்துக் கொண்டிருக்க வேண்டும். நீங்கள் உங்களுக்கு பிடித்த இடங்களில் வேதத்தை எடுப்பது, உங்களுக்கு பாதகம் என்று கருதுகிற இடங்களிலே வேதத்தை நீங்கள் மறுப்பது என்று நீங்கள் நடந்து கொள்வீர்களாக இருந்தால், ஃபமா ஜஸாஉ மன் யஃஅலு ذلك மின்கும் இல்லா ஹிஸ்யுன் ஃபில் ஹயாத்தித் துன்யா, இந்த உலகத்தில் அப்படிப்பட்டவர்களுக்கு இழிவுதான் என்று அல்லாஹ் சொல்கிறான். இழிவு என்றும் சொல்லல, இழிவுதான். இப்படி நீ நடந்தால் உனக்கு பிடித்த இடங்களில் குர்ஆனை தூக்கி பிடிப்பது, உனக்கு பிடிக்காத இடங்களில் குர்ஆனிய சட்டங்களை உன்னுடைய காலுக்கு கீழே போட்டு மிதிப்பது என்ற நிலையில் நீ நடந்து கொள்வாயாக இருந்தால் உனக்கு இந்த உலகத்தில் இழிவுதான் என்று அல்லாஹு தாலா அடித்து சொல்லிவிட்டு சொல்லுகிறான், வயுரத்தூன யௌமல் கியாமத்தி இலா அஷத்தில் அதாப், இப்படிப்பட்டவர்கள் இந்த உலகத்தில் இழிவடைவது மட்டுமல்ல, நாளை மறுமையிலே கடுமையான தண்டனைக்குட்படுத்தப்படுவார்கள், கடுமையான வேதனைக்குட்படுத்தப்படுவார்கள் என்று அல்லாஹ் எச்சரிக்கை செய்கிறான். எனவே நமக்கு பிடித்த இடங்களில் இஸ்லாம், தொழுகையில மட்டும் இஸ்லாம், மாஷா அல்லாஹ் முன்சஃப்ல தொழுறது, அஞ்சு வக்தும் தொழுறது, ஆனா மற்ற விஷயங்கள் எல்லாம் இஸ்லாத்தை தூக்கி எறிகிறது, அந்த நிலை இருக்கக்கூடாது. எனவே நம்ம கடைபிடிக்க வேண்டிய விஷயங்களில் மிக முக்கியமான ஒன்றுதான் நம்முடைய வாழ்க்கையில் நிதானம் என்பது. அந்த நிதானத்திலும் செய்திகள் வருகிற போது அந்த செய்திகளை உள்வாங்குவதில் நிதானம் தேவை, செய்திகளை பரப்புவதில் நிதானம் தேவை. அதே போல் அன்புள்ள சகோதரர்களே, முடிவெடுப்பதில் நிதானம் வேண்டும்.
தீர்ப்பு சொல்லுவதில் நிதானம் வேண்டும். எல்லாரும் சொல்றாங்கன்றதுக்கு நம்ம முடிவெடுத்து நாளைக்கு அவனை பார்க்கக்குள்ள ஒரு விபச்சாரியாக, ஒரு திருடனாக, ஒரு அயோக்கியனாக பார்க்கிற போக்கு இருக்கிறது. இது ஆபத்தானது. இன்றைக்கு நம்முடைய மக்களிடத்தில் அது நிறையவே வந்திருக்கிறது. பொதுவாக பொது பணிகளில் ஈடுபடுகிறவர்களை பொறுத்தவரையில் அவர்கள் காய்த்த மரங்கள், அவர்களை நோக்கி கல்லறிகள் வரும் என்பது இஸ்லாமிய வரலாறு. நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய காலத்திலிருந்து முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வரைக்கும் கல்லறி வாங்கியவர்கள். பொதுப்பணியில் ஈடுபட்டதனால் தான் அவர்கள் கடுமையாக சோதிக்கப்பட்டார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை விட இந்த உலகத்தில் சிறந்த மனிதர் யார் இருக்கிறார்? சையீதுல் அம்பியா, நபிமார்களுக்கெல்லாம் தலைவர் அவர்கள்தான். அவர்களுக்குரிய சிறப்புகள் ஏராளம். அதில் ஒன்றுதான் அவர்களே சொல்லுகிறார்கள், இறுதி தூதர் நான் தான், ஆனால் சுவர்க்கத்தில் முதலாவது நுழையக்கூடியவனும் நான் தான். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இறுதி தூதர், ஆனால் சுவர்க்கத்திற்குள் முதன் முதலில் நுழைகிறவர்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அந்த மஹ்ஷர் பெருவெளியிலே லட்சக்கணக்கான நபிமார்கள் ரசூல்மார்கள் அங்கே நிற்கிற போது எல்லா நபிமார்களுமே அல்லாஹ்வோடு பேசுவதற்கு வெட்கப்படுவார்கள் அல்லது ஒதுங்கி விடுவார்கள். அந்த நேரத்தில் அல்லாஹ் அவர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கொடுத்திருக்கிற மிகப்பெரிய ஒரு பாக்கியம், அவர்கள் அல்லாஹ்வுடைய அர்ஷின் கீழ் சுஜூதில் விழுவார்கள், அல்லாஹ்வுடைய அனுமதியை பெற்று அல்லாஹ்வோடு பேசுவார்கள். இப்படிப்பட்ட நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களையே அவர்களோடு இருந்த சிலர் திருடன் என்றார்கள். இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து கள்ளன் என்றார்கள். நீதியாக நடக்காமல் குடும்பம் பார்த்து நடக்கிறார் என்று சொன்னார்கள் என்றால் ஏனையவர்களை சொல்ல வேண்டிய அவசியமில்லை. பொதுப்பணியில் ஈடுபடுகிற போது இவ்வாறானவை ஏற்படுவது என்பது சகஜம். இருந்தாலும் கூட நம்முடைய மக்கள் குர்ஆன் சுன்னாவை பின்பற்றுகிறவர்கள் அவர்களுடைய விஷயத்தில் நிதானத்தை கடைபிடிக்க வேண்டும். என்ன நிதானம்? முடிவெடுப்பது. அவர்களை பற்றி செய்திகள் வரும், ஒன்று வாய்ப்பு கிடைத்தால் கேட்க வேண்டியது, இல்லை என்றால் சலாமத்தாக நம்முடைய காதையும் நாவையும் பேணிக் கொண்டிருக்க வேண்டியது. நாமும் சேர்ந்து வந்தவரோடு உட்கார்ந்து பேசுவது, அவனை திருடனாக்குவது, விபச்சாரி ஆக்குவது, அநியாயக்காரனாக ஆக்குவது கண்ணியத்திற்குரிய சகோதரர்களே ஆபத்தானதாகும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை டேமேஜ் பண்ணுவதற்காக வேண்டி அப்துல்லாஹ் இப்னு உபை இப்னு சலூல் என்கிற முனாஃபிக்கின் தலைவன் ஒரு யுத்தத்திற்கு ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் போய் தாமதமாகி ஒரு நபித்தோழரோடு வருகிறார்கள், சஃப்வான் இப்னு முஅத்தர் ரலியல்லாஹு அவர்களோடு. அந்த வருகிற காட்சியை பார்த்து உடனடியாக செய்தியை பரப்புகிறான். சஹாபாக்கள் பெரும்பாலும் நிதானத்தை கடைபிடித்தார்கள். வீடு வீடாக போகிறான். முனாஃபிக்களுடைய தன்மை இதுதான். இந்த தன்மை யாரிடம் இருக்கிறதோ அவர்கள் முடிவெடுத்துக் கொள்ளட்டும், நம்மிடம் நிஃபாக் இருக்கிறது. ஒருவரை பற்றி ஒரு செய்தி கிடைத்தால் அதை கொண்டு போய் சேர்க்காமல் தூங்குவதில்லை. பள்ளிக்கு முன்னால, பீச்சில், பாக்கில், கடை தெருவில், அவங்களோட வீட்டுக்கு நோயாளி பார்க்க மாற போக்க பார்க்க போற மாதிரி போய், அல்லது மையத்தூட்டுக்கு போற மாதிரி போய் அந்த செய்தியை எத்தி வைத்து அவனை டேமேஜ் பண்ணணும் என்ற பண்பு யாரிடம் இருக்கிறதோ அப்படியானவர்கள் முடிவெடுத்துக் கொள்ளட்டும், அவர்களிடத்தில் நிஃபாக் இருக்கிறது, அவர்களிடத்தில் நயவஞ்சகம் இருக்கிறது. அப்ப இந்த நயவஞ்சகர்கள் எப்போதும் இவ்வாறான விஷயங்களை கொண்டு திரிவார்கள். அப்துல்லாஹ் இப்னு உபை இப்னு சலூல் மிக சீரியஸாக இவ்வாறு ஒர்க் பண்ணுகிறான். ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களையும் சஃப்வான் இப்னு முஅத்தர் ரலியல்லாஹு அவர்களையும் ஜாயின் பண்ணி ரெண்டு பேரும் விபச்சாரம் செய்து விட்டார்கள். தனியே இருந்து அவர்கள் இப்படி பாவச் செயலை செய்துவிட்டு வருகிறார்கள் என்று இவன் செய்தியை பரப்புகிற போது சஹாபாக்கள் எல்லோரும் நிதானமாக நடந்து கொண்டார்கள். ஆனால் இவனுடைய இந்த ஹார்ட் ஒர்க், மிக கடுமையாக இவன் உழைத்ததனால் ஒவ்வொரு வீடு வீடாக சென்று திரும்ப திரும்ப சென்று மக்களுடைய மைண்டை மாற்றுவதற்கு முயற்சி செய்து அதனுடைய விளைவாக ஹஸ்ஸான் இப்னு சாபித் ரலியல்லாஹு அன்ஹு, ஹம்னா பின் ஜஹ்ஷ் ரலியல்லாஹு அன்ஹா, மிஸ்தஹ் இப்னு அசால் ரலியல்லாஹு அன்ஹு போன்ற மூன்று சஹாபாக்கள் இந்த செய்தி உண்மை என்று முடிவெடுத்து விடுகிறார்கள். இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன். அது பெரிய ஒரு பிரச்சனையை சஹாபாக்கள் மத்தியிலே தோற்றுவித்தது. கடைசியில் தான் அவர்கள் அது தப்பு என்பதை புரிந்து வந்து அல்லாஹுடைய தூதரிடத்தில் மன்னிப்பு கேட்டார்கள். அவர்களுக்கு கொடுக்க வேண்டிய ஹத்தை அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நிறைவேற்றினார்கள் என்பதை பார்க்கிறோம். எனவே அன்புள்ள சகோதரர்களே, செய்திகள் வந்தால் ஒரு விஷயத்திலே முடிவெடுக்கிற போது நிதானம் நமக்கு தேவை. அவசரப்பட்டு முடிவெடுப்போமாக இருந்தால் அதனுடைய எதிர் விளைவுகளை நாம் எல்லோரும் சந்திக்க வேண்டி ஏற்படும். இவ்வாறு நம்முடைய வாழ்க்கையில் செய்திகள் வருகிற போது அதை உள்வாங்குவது, அதை நம்புவது, அதை பரப்புவது, அதை வைத்து முடிவெடுப்பது என்பது போன்ற எல்லா விஷயங்களிலும் நம்மிடத்தில் நிதானம் வேண்டும் என்பதை இஸ்லாம் நமக்கு வலியுறுத்துகிறது. இவ்வாறு எல்லா விஷயங்களிலும் நம்மிடத்தில் நிதானம் தேவை. நிதானமாக வாழ்ந்தால் சந்தோஷமாக வாழலாம், நிதானமாக வாழ்ந்தால் ஒற்றுமையாக வாழலாம், நிதானமாக வாழ்ந்தால் மறுமையில் வெற்றி பெறலாம். எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா அந்த நிதானம் என்ற உயர்ந்த பண்பை நம் எல்லோருக்கும் தந்தருள்வானாக. வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.